அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய மாதத்தில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை இன்று யாருமே மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த அமலை நீங்கள் செஞ்சிருங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விடியும் பொழுது நல்ல பொழுதாக உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக மாறும் இன்ஷா அல்லாஹ். பண ரீதியான உதவியை, பண சிக்கல் இல்லாமல் மாறி பண பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் உங்களுக்கு கையில் பரக்கத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். பணத்தில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அல்லாஹுடைய திருநாமம், அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய ஒரு அழகிய பெயர். இதில் அது என்ன என்ன அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய பெயர் அப்படின்னா, யா ஹசீபு, யா ஹசீபு, யா ஹசீபு, கணக்கு கேட்பவனே, கணக்கு கேட்பவனே, கணக்கில்லாம எனக்கு குடியா ரப்பே, செல்வத்துல எனக்கு மலை போல கணக்கில்லாம செல்வ செழிப்பை ஏற்படுத்தியா ரப்பே அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான அஸ்மாஉல் ஹுஸ்னா. இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவை நீங்க இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒழுவோட இதை நீங்க செய்யுங்க. ஒழு செஞ்சுட்டு மனசுல நிய்யத் வச்சுக்கிட்டு முன்னூத்தி பதிமூணு முறை நீங்க ஓதணும். முன்னும் பின்னும் சலவாத் பதினோரு முறை ஓதுங்க. எந்த சலவாத் வேணாலும் நீங்க ஓதலாம். சின்னதா ஓதணும் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுபடி ஓதலாம். இல்லைன்னா பெருசாவே ஓதணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தரூத் இப்ராஹிம் கூட ஓதலாம். தொழுகையில ஓதக்கூடிய அந்த சலவாத் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு பயனுள்ள ஒரு சலவாத். ஆனா நீங்க எந்த சலவாத் வேணாலும் பதினோரு முறை முன்னும் பின்னும் பதினோரு முறை, நடுவுல யா ஹசீபு யா அல்லா அப்படின்னு முன்னூத்தி பதிமூணு முறை நீங்க ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நாளை அல்லாஹு தாலா அற்புதமான நாளாக மாற்றி அமைத்து செல்வ செழிப்ப செல்வ சீமானாக உங்களை அல்லாஹு தாலா மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதுங்க. எந்த ஒரு அமல் நம்ம செய்யறதா இருந்தாலும் சரி, அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லாஹுவால கட்டளையிடப்பட்ட அந்த தொழுகையை நாம நிறைவேற்றணும், அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஐவேளை தொழுகை தவற விடாம நம்ம தொழுவக்கூடியவர்களா இருந்து ஜகாத்தை நிறைவேற்றக்கூடியவர்களா, முப்பது நாளும் நோன்பை தவறாமல் தொழக்கூடியவர்களா இருந்து நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா பரக்கத்தை, ரஹ்மத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான். அதோட சேர்ந்து கூடுதலாக இந்த சில அமல்கள், இந்த மாதிரி திக்ருகள்லாம் நம்ம செய்வதன் மூலம் இன்னும் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை மாறும். அது கண்கூடாக உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு நீங்க இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில தெரியும். உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டத்தில் நீங்க இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் உங்களுக்கு நீங்கி நீங்களே சந்தோஷமா சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அளவுக்கு எனக்கு நிம்மதியை கொடுத்துட்டானே என்னுடைய ரப் அப்படி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.